துபாய்ன்றது ஒரு உலக அளவில் ஒரு பெரிய பணக்கார நாடு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆடம்பர கட்டிடங்கள், வானுயர கட்டிடங்கள், ஆடம்பர கார்கள், அழகு நிறைந்த ஒரு ஊர் அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே கூட ஒரு நகரத்தை கூட உருவாக்கி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு பணக்கார நாடு. இந்த பணக்கார நாட்டை உருவாக்கிய தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, அந்த தொழிலாளர்கள் இந்த தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, இந்த தொழிலாளர்கள் நெரிசலான குறுகலான அறைகள்லாம் தங்க வைக்கப்படுறாங்க. இந்த அறைகளில் இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு ஒரு நெரிசல் மிகுந்த ஒரு குறுகலான அறைகளாக இருக்கும். இந்த தொழிலாளர்கள் வேலைக்கு போயிட்டு வந்து சமைக்கிற போது அவங்க வந்து படுற அவஸ்தை வந்து இன்னமும் பெரிய அவஸ்தை தான். இது வந்து இந்த உலகத்துக்கு தெரியாத இன்னொரு பக்கம், அதாவது துபாயோட இன்னொரு பக்கம், அப்படி வலி நிறைந்த ஒரு பக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தொழிலாளர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டை சேர்ந்தவங்களாக இருக்க மாட்டாங்க, மற்ற நாட்டை சேர்ந்தவங்க தான் அதிக அளவில் இருக்காங்க. இந்த தொழிலாளர்கள் சமைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றது இந்த நகரத்தை விட்டு ஓரமாக ஒரு சிறு சிறிய அறைகளில் வேலைக்கு போயிட்டு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அடுப்புகள் வைக்கப்பட்டிருக்கும். அந்த அடுப்புகளில் போயிட்டு அவங்க வந்து இடம் பிடிக்கணும். ஒவ்வொரு அடுப்பையும் போயிட்டு அவங்க இடம் பிடிச்சி, ஒவ்வொரு அடுப்பையும் அவங்க இடம் பிடிச்சி அதில் ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அவங்க சமைச்சிட்டு அவங்க வந்து இந்த துபாய் போன்ற பெருநகரங்கள் உருவாக்க இந்த தொழிலாளர்கள் தான் ஒரு முதுகெலும்பாக இருக்காங்கன்றது சொல்லப்படாத உண்மை.